எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு cooking ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டின்னருக்கு poori பண்ணியிருந்தேன். ஒரே ஒரு பீட்ரூட் மட்டும் வீட்டில் இருந்துச்சு. அதனால் வந்து பீட்ரூட் போட்டு poori பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பீட்ரூட்டோட தோலெல்லாம் சீவிக்கிட்டேன். இதுவே வந்து நம்ம கேரட்லேயும் பண்ணலாம். பீட்ரூட் ஃபுல்லாக தோல் சீவினதுக்கப்புறம் இதை வந்து குட்டி குட்டி க்யூப்ஸாக வந்து வெட்டிக்கலாம். ரொம்ப குட்டி குட்டி க்யூப்ஸாக தேவையில்லை, ரஃப்பாக வந்து வெட்டிக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணுறது தானே, அதனால் ஓரளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து மிக்சியில் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம வந்து ரெண்டு பேர்த்துக்கு செய்யறதுனால சின்ன சைஸ் அளவுக்கு பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். அதுவே நீங்கள் நாலஞ்சு பேர் செய்யணும்னா பெருசெல்லாம் எடுக்க வேணாம், இதே அளவுக்கு பீட்ரூட் எடுத்திங்கன்னா போதும். நீங்கள் நிறையா பீட்ரூட் சேர்த்திங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கே poori. அதனால் சின்ன சைஸ் அளவு பீட்ரூட் வந்து சேர்த்துக்கிட்டிங்கனாலே போதும். அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட்டை ஒரு வடிகட்டியில் சேர்த்தி நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் வந்து எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இதையே நம்ம வந்து கோதுமை மாவில் போட்டு பிசைஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம எந்த அளவுக்கு கோதுமை மாவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கோதுமை மாவு கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பீட்ரூட் ஜூஸையும் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சுக்கலாம். நம்ம பூரிக்கு எப்படி பிணைஞ்சு வைப்போமோ அதே மாதிரி பிணைஞ்சு வச்சா போதும். கடைசியாக வந்து மேலே எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. டென் மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் உருளைக்கிழங்கை வந்து ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்திக்கிறேன்.
இது கூடவே வந்து தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். நாலஞ்சு விசில் விட்டெடுத்தாலே போதும், உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்திருக்கும். விசில் வர கேப்பில் உருளைக்கிழங்கு மசாலாக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிறேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் மூடியை திறந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்திருக்கும். அதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தோலெல்லாம் சீவி எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து காரம் நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டு ரெண்டு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்திங்க அப்படின்னா கலர் வந்து பிரைட்டாக இருக்கும். அதனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் போட்டு தாளித்ததும் மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்தி ஒரு தடவை கிளறிட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது கடலை மாவை கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு கெட்டியாக இருக்கும் மசாலா. கடலை மாவு தண்ணி ஆட் பண்ணதும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து பச்சை வாடையெல்லாம் போய் சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம poori போட்டு எடுத்துக்கலாம். மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பூரிக்கு போகிறனால சின்ன சைஸாக உருட்டி எடுத்து வச்சா சூப்பராக இருக்கும். உருட்டின மாவை சப்பாத்தி கல்லில் போட்டு உருட்டி தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். நான் எப்பயுமே எல்லா உருண்டையும் உருட்டினதுக்கப்புறம் தான் வந்து poori செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் poori போட்டிங்கன்னா poori நல்லா புசு புசுன்னு எந்திரிக்கும். அதுவே கொஞ்சம் சூடாக சூடு கம்மியாக இருக்கும்போது நீங்கள் poori போட்டிங்கன்னா எந்திரிச்சு வராது. அதனால் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு poori போடுங்க. அப்போ தான் வந்து poori நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு poori போட்டு காட்டுறேன், எப்படி புஸ்ஸுன்னு எந்திரிக்கிறதுன்னு பாருங்கள். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு poori போடுங்க. சூப்பராக poori புஸ்ஸுன்னு எந்திரிக்கும். எப்பயுமே நம்ம நார்மல் poori தான் ட்ரை பண்ணுறோம். ஒரு தடவை சேஞ்சுக்கு இந்த மாதிரி poori ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.